கணிஞ்சு கருத்து போன வாழைப்பழத்தை வந்து தூக்கி போட்டுறாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வீட்டில் எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. இது சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து வாழைப்பழத்தை வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம வந்து இதை செஞ்சு சாப்பிட்றலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த கனிஞ்ச வாழைப்பழத்தை வந்து எடுத்து சாப்பிட முடியாதுங்க. இதை வந்து வேஸ்ட்டு பண்ணிடுவோம். இனிமேல் வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லா பழத்தையும் உரித்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உரித்த வாழைப்பழத்தை வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக பொடி பொடியாக இருக்கிற வாழைப்பழம் வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு 10 பழம் எடுத்திருக்கேன். வாழைப்பழம் கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் 2-3 எடுத்துக்கலாம். வாழைப்பழம் அரைச்ச அதே மிக்சி ஜாரில் வந்து ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கங்க. இதில் முட்டை சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க பால் சேர்த்துக்கலாம். இப்போது முட்டையை வந்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கும் போதே இதில் வந்து 5 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம். முட்டை சேர்க்கறதுனால ஏலக்காய் சேர்த்திங்கன்னா முட்டை கவுச்சி இருக்காது. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இதில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துட வேண்டாம். பதம் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கணும். இப்படி கையில் அள்ளி ஊற்றும் போது நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கணுங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு நல்லா ஹெல்த்தியானதுங்க. இந்த வாழைப்பழத்துக்கு கூட கோதுமை மாவு சேர்த்து இந்த ரெசிபி செஞ்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. நல்லா பல்ஸ் விட்டு இந்த மாதிரி 2-3 தடவை மட்டும் நீங்கள் ஓட்டுனீங்கன்னா போதும், நல்லா நைஸாக அரைஞ்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கணும். கொஞ்சம் கூட இதில் வந்து தண்ணி சேர்க்கலை. நம்ம வாழைப்பழத்தில் உள்ள ஈரப்பதமே கரெக்டாக இருந்துச்சுங்க. இதை வந்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இந்த மாதிரி மாற்றிட்டு இதில் வந்து நம்ம டேஸ்ட்டுக்காக நம்ம வந்து தேங்காய் சேர்க்கணும். இந்த மாதிரி கரண்டி வச்சு ஒரு தடவை மட்டும் நல்லா கிண்டி விட்டுருங்க. முட்டை சேர்க்கும்போது நல்லா ப்ளஃபியாக நல்லா புஃப்னு வருங்க. அதனால தான் நம்ம வந்து முட்டை சேர்க்குறோம். முட்டை சேர்க்காமையும் செய்யலாம். இதில் வந்து துருகுன தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். நான் அரை மூடி தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்க்கும்போது அப்படியே கடித்து சாப்பிடையில அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் ஹெல்த்தியான ரெசிபிங்க, டேஸ்டான ரெசிபிங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ தேங்காய் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மட்டும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டி பாலாக எடுத்து போடுங்க. அப்படி கையில் எடுத்து எடுத்து இந்த மாதிரி போட்டிங்கன்னா அழகாக நமக்கு வந்து பொரிஞ்சு வந்துடும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டான பணியாரங்க, வாழைப்பழ பணியாரங்க ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி வாழைப்பழம் கனிஞ்சு போச்சுன்னா அதை சாப்பிட்டாக்கா சளி பிடிக்குன்னு சொல்லிட்டு அதை வந்து வேணான்னு ஒதுக்கி வச்சுருவாங்க. இந்த மாதிரி ஈவினிங்கில் வந்து இந்த மாதிரி பணியாரம் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பந்து பந்தாக இருக்குது. பார்க்கும்போதே இப்படி அள்ளி காட்டுற பாருங்கள், எவ்வளோ சூப்பராக காற்று காற்றாக இருக்குன்னு. உள்ளேயும் அந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா கலர் செவந்து வந்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றி வச்சிடலாங்க. நம்ம ரெடி பண்ண மாவு எல்லாத்தையுமே இதே மாதிரி குட்டி குட்டி பாலாக போட்டு நம்ம பொரித்து எடுத்துடலாம். இதை வந்து நீங்கள் வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்க விருப்பம் இல்லாதவங்க, எண்ணெய் சாப்பிட்றதுக்கு விருப்பம் இல்லாதவங்க குழிப்பணியார சட்டியில் நீங்கள் வந்து ஊற்றி எடுக்கலாம். அதுவுமே சூப்பராக இருக்கும். நல்லா பந்து பந்தாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான வாழைப்பழ பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை.